எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்ஸை பொறுத்தவரையும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். நிஃப்டி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டாக ஃபுல்லாக 12:30 மணி வரையும் டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவரி ஆகி ஒரு 80% கிட்ட கீழே விழுந்ததெல்லாம் ரிகவரி ஆகி க்ளோஸ் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஒரு அப்பு போய் திரும்பி டவுன் ஆகி திரும்பி அப்பு போச்சு. ஸோ பேங்க் நிஃப்டி ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே ஸ்விங் ஆகிட்டு இருந்துச்சு. ஓவராலாக பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி இன்றைக்கி நல்லா பாசிட்டிவ் தான். ஏன்னா ரீசெண்ட் டேஸில் பேங்க் நிஃப்டி ரொம்ப வீக்காக இருந்துச்சு, நிஃப்டி கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி எல்லாமே மாறிடுச்சு. இன்றைக்கி காரணம் ஐடி ஸ்டாக்ஸ் ரொம்பவே கீழே பரிதாப நிலையில் இருக்குது. இன்ஃபோசிஸ்லாம் 4% உளுந்து கிடக்குது. எதுக்குன்னு தெரில. ஐடி ஸ்டாக்ஸு மேபி யூஎஸில் இருக்க ப்ரெஷர்னால இப்போ டவுனாக போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பேங்கிங் ஸ்டாக்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் கை கொடுத்துருக்கு. இந்தியா விக்ஸு ஒன்றும் பெருசாக ஏறலை. ஏறினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இறங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.7% கிட்ட இறங்கியிருக்கு. யூஸ்வலாகவே ரீசெண்ட் டேஸில் பார்த்தா கீழே விழும்போது இந்தியா விக்ஸ் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப் சைடில் தான் ஸ்பைக் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படின்னு. நேற்று கீழே விழுந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கு இன்றைக்கி லைட்டாக ஒரு 4% ஏறி இருக்குது. மேபி இதெல்லாம் எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும்னு தெரியல. இது பேங்க் ரிகவர் ஆகுமான்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஏன்னா லைட்டாக பேங்கிங்கு ஒரு சென்டிமெண்ட்டே கொஞ்சம் டவுன் பண்ணி வச்சுருக்கு. ஓரளவுக்கு பொறுமையாக பேங்கிங்கு ரிகவரி ஆகிடும். இப்போதைக்கு ஐடியும் ஒன்றும் கை கொடுக்க மாட்டேங்குது, பேங்க்கும் கை கொடுக்க மாட்டேங்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓவராலாக யூஎஸ் மார்க்கெட்டும் அதுவும் கை கொடுக்க மாட்டேங்குது. எல்லாமே டவுனாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு ப்ரீமியம், சென்செக்ஸோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 900 ரூபா கிட்ட ஓப்பன் ஆகி அப்படி இப்படி கடைசியில் ஒரு 832 ரூபா கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. டீசெண்டான ப்ரைஸில் தான் இருக்குது. ஒன்றும் ஒஸ்ட்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. 832 ரூபா அப்படின்னும் போது சாரி 833 ரூபா ஒரு டீசெண்டான ப்ரைஸு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இருக்குது நாளைக்கே அப்படின்னு. அதே மாதிரி நிஃப்டியோட நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்டேடல் பார்த்தீங்க அப்படின்னா சாரி இந்த வீக்கோட ஸ்டேடல் வந்து 177 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 133 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. 150 ரூபா க்ளோஸ் ஆயிருந்தால் ஒரு டீசெண்டான ப்ரைஸாக இருக்கும். பட் 133 ஓகேயான ப்ரைஸ் தான். ரொம்ப ஒஸ்ட்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. ஏன்னா ஓப்பனிங்லேயே நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இது 100 ரூபாய்க்கு வந்துடும்னு நினைக்கிறேன். 30 ரூபா ஓவர் நைட்லேயே காலி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் எங்கே போக போகுதுன்னு தெரில. 0.5% கூட இருக்காது 100 ரூபா ப்ரீமியம். அதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுறதுன்றது புரியாது ஒன்றும். நெக்ஸ்ட் வீக்கோட ப்ரைஸ், நெக்ஸ்ட் வீக் ஓப்பனிங் 345 கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் 316 கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. ப்ரைஸஸ் நெக்ஸ்ட் வீக்குக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. டீசெண்டாக இருக்குன்றதோட லாஸ்ட் வீக் என்ன ப்ரைஸிங் இருந்துச்சோ அதே ப்ரைஸிங் தான் நெக்ஸ்ட் வீக்ஸில் இருக்குது. எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. நம்ம நேற்று ஒரு பொசிஷன் எடுத்திருந்தோம். ஸோ நேற்றோட பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 22,450 பை பண்ணிவிட்டு சாரி செல் பண்ணிவிட்டு நிஃப்டியை 74,000 பை பண்ணி வச்சுருந்தேன். யூஸ்வலாக நம்ம சென்செக்ஸை செல் பண்ணிட்டு நிஃப்டியை பை பண்ணுவோம். பட் கடைசி 2 வாரமாக அப்படியே ரிவர்ஸில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் காரணமும் சொல்லியிருந்தேன். நேற்று நம்ம ஆக்சுவலாக இந்த சார்ட்டை பார்த்தா தெரியும், நம்ம நேற்று எடுத்தது அப்படின்னா யூஸ்வலாக நான் ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த க்ரீன் லைன் வந்து 40 ரூபா 50 ரூபாக்குள்ளே இருக்கும் யூஸ்வலாக புதன்கிழமை காலைல. பட் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 120 ரூபா கிட்ட டெபிட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் எக்ஸ்பெக்டட் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாலேருந்து 50 ரூபாக்குள்ளே தான் டெபிட்டில் இருக்கணும். பட் கடைசி 2 வாரமாக ப்ரீமியம்ஸ் ரொம்பவே லைக் செட்டே ஆகாத ப்ரைஸில் தான் போய்கிட்டு இருக்கு. பட் அதுக்கேற்ற மாதிரி கடைசி 2 வாரமாக மார்க்கெட் ஒன்றும் பெருசாக மூவ் ஆகலை. மேபி லாஸ்ட் வீக் மூவ் ஆச்சுன்னு, லாஸ்ட் வீக் இல்லை, அதுக்கு முன்னாடி வீக் தான் மூவ் ஆயிருச்சு. லாஸ்ட் வீக் ஒன்றும் மூவ் ஆகலை, இந்த வீக்கும் இன்னமும் மூவ் ஆகலை. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு அப்சர்வேஷன். ஸோ டெபிட் அதிகமாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் மூவ் ஆகலை. ஸோ போன வாரம் இப்போயும் இந்த வாரமும் இது வரையும் மூவ் ஆகலை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு. பட் ஸ்டில் நேற்று இருந்தாலும் இந்த பொசிஷனை எடுத்துட்டேன். எப்போ எடுத்தேன்னு எக்ஸாக்டாக தெரியல. பட் 140 ரூபா கிட்ட டெபிட்டில் இருக்கும்போது எடுத்தேன். நிஃப்டியை செல் பண்ணிட்டு சென்செக்ஸை பை பண்ணியிருந்தேன். அப்படியே ஈக்குவல் லாட்ஸு. ஸோ பை பண்ணி இன்றைக்கி வச்சுருந்தேன். இன்றைக்கி காலைல ஓப்பன் ஆனோடனே ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. ஏன்னா 20 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. கடைசியில் அதே 20 ரூபா ப்ராஃபிட்டுக்கு எண்ட் ஆஃப் the டேயில் க்ளோஸ் பண்ணிட்டேன். வேறு எதுவும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அப்படின்னா லைக் இது க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம், பட் க்ளோஸ் பண்ணதுல எனக்கு ஒரு இப்போ 19,000 ரூபா கிட்ட கிடச்சிருக்கும். இன்ட்ராடே இன்னைக்கு சும்மா கொஞ்சோண்டு ஒரு ரேஷியோ கால் சைட்லேயே ஒரு புட்டு அடித்து வச்சுருந்தேன். ஆல்மோஸ்ட் அதில் ஒரு 1000 ரூபா கிடச்சிருக்கு. வேறு ஒன்றும் கிடையாது. அதில் ஒரு 1000 ரூபா, இதில் ஒரு 18,000 ரூபா ப்ராஃபிட் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக போடுற ஃபுல் சைஸ் குவான்டிட்டி கூட போடல, வெறும் 400 குவான்டிட்டி தான் வச்சுருந்தேன். ஃபுல் சைஸ் குவான்டிட்டி போட்டிருந்தா ஒரு 40,000 ரூபா கிட்ட டீசெண்டாக கிடச்சிருக்கும். பட் ஸ்டில் எனக்கு ஏன் இந்த ப்ரைஸ் குறையல அப்படின்றது எனக்கு இன்னமும் புரியல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இன்றைக்கி இந்த ப்ரைஸ் ஓப்பனிங்கில் ஒரு 70 ரூபா இல்லைனா 80 ரூபாய்க்கு போகும்னு எதிர்பார்த்தேன். இல்லைனா க்ளோசிங்கில் அது 80 ரூபாய்க்கு போகும்னு எதிர்பார்த்தேன். இல்லைனா ஃபஸ்ட்டு கேஸ் ஒரு 100 ரூபாய்க்குன்னா அது போகும்னு பார்த்தேன். பட் எதுவுமே இல்லாமல் ஒரு 130 ரூபாயிலேயே சுற்றுது. இது என்ன லாஜிக்குன்னே எனக்கு புரியல. ப்ரைஸில் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. கடைசி 2 வீக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதிகமாக டெபிட்டு கொடுக்கும் போது பிரச்சனை நிறைய இருக்குது. ஸோ இது ரெண்டே கண்டிஷன் தான். இது வந்து 50% தான் ரிஸ்க் ரிவார்டு. ஒன்றும் பண்ண முடியாது. மார்க்கெட்டு இங்கேயே நின்றுருச்சு அப்படின்னா நல்ல ப்ராஃபிட்டில் வந்துடும் சென்செக்ஸை செல் பண்ணோம் அப்படின்னா. பட் மார்க்கெட்டு அப்சைடில் போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்கில் மாட்டிக்கும். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. மார்க்கெட் எப்போ போகும் எப்போ போகாதுன்றது நம்மளுக்கு தெரியாதது அதோட பெரிய தொல்லை. ஸோ அதனால தான் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். மேபி ஏதாவது பெட்டர் ப்ரைஸ் நாளைக்கு கிடச்சா திரும்பி என்ட்ரி கொடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரைஸிங்கை பேஸ் பண்ணி நம்ம எதை செல் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ டெபிட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பிளைண்டாக போயிட்டு நம்ம சென்செக்ஸை பை பண்ணிக்கலாம். இதுவே டெபிட் கம்மியாக இருந்துச்சுன்னா சென்செக்ஸை செல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எதனால் டெபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எதனால் கம்மியாயிருக்குன்றது இருக்குது அப்படின்றதையும் கிளியராக பார்க்கணும். ஏன்னா பிளைண்டாக பண்ணும்போது இன்கேஸு நிஃப்டி நல்லா ஸ்பைக் ஆகி கிரெடிட்டு ஸ்பைக் ஆகிருக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம நிஃப்டியை செல் பண்ணுறது ஒர்த்து. அதுவே Nifty நல்லா கீழே விழுந்து Sensex ஸ்பைக் ஆகிருக்குன்னும் போது அதை பண்ணோம் அப்படின்னா அது ஒர்த்து கிடையாது. ஸோ அந்தளவுக்கு கரெக்டாக கிளியராக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும். தெரியல நார்மல் பொசிஷன்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குன்னு. ஏன்னா நான் எந்த வேறு எதுவும் பெருசாக பார்க்கறது இல்லை. பட் ஸ்டேடல் ப்ரைஸை பார்த்தாலே நம்மளுக்கு புரிஞ்சிடும் மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்னு. மார்க்கெட் இப்போதைக்கு வரையும் ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு வாலடைலிட்டி ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. ஒரு 500 600 பாயிண்ட் ரெண்டு சைடும் இதுக்குள்ளே மார்க்கெட்டு ஸ்விங் ஆகிட்டு இருக்கு. இது எவ்வளோ நேரம் ஸ்விங் ஆகும்னு தெரியல. இதே மாதிரி தான் 23,000ல் ஸ்விங் ஆகிட்டு இருந்துச்சு. 23,200 கிட்ட டப்பால்னு 23,000க்கு இருந்து கீழே 22,000க்கு வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி அப் சைட்லேயோ டவுன் சைட்லேயோ போகலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. மார்க்கெட்டில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு பொசிஷனை போட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. ஏன்னா ப்ரைஸ் எதுவும் பொசிஷனை ஹோல்டு பண்ணுற அளவுக்கு ஃபேவராக இல்லை. ஸோ அதனால் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.